திருமகன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இசையமைப்பாளர் என்.ஆர். ரகுநந்தன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கதை நாயகி ரக்ஷனா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அருள்தாஸ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பாடலாசிரியர் நீதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மருதம் இல்லம் அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் ஒரு பிடி கல்லை கொடுக்கப்படுகிறது, வேர்க்கடலை. எடிட்டர் சந்துரு, அருள்தாஸ் இருக்காங்களா? ஷூட்டிங் கிளம்பிட்டாரா? Art director Damu. குழந்தை நட்சத்திரமாக நடித்துள்ள அக்ஷய் கார்த்திக் அவர்கள் மேடைக்கு அழைக்கிறோம்.
இருந்தா ஒரே நிமிஷம்.